ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அடிப்படையாக நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஒரு நிறுவனம் இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது BSE NSEல லிஸ்ட் ஆகுது அப்படின்னா அதனுடைய அடிப்படை பின்னணியானது அந்த நிறுவனம் இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது அந்த கம்பெனி வந்து பிசிக்கலாக இந்தியாவில் ஃபேக்ட்ரிஸ், ஆஃபீஸஸ்லாம் செட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிறுவனம் இந்தியாவில் இயங்கும் பொழுது அது இந்தியாவின் வளங்களை உபயோகிக்கும். நிலம், நீர், மனித வளம் இதெல்லாம் இந்தியாவிலேருந்து அது யூஸ் பண்ணுது. அடுத்தபடியாக அந்த நிறுவனத்தின் தயாரிப்புகளை இந்தியாவில் விற்பனை செய்கிறது. அதாவது இந்தியன்ஸ் தான் அந்த ப்ராடக்ட்ஸை வாங்குறாங்க. அதனுடைய இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அந்த நிறுவனத்தின் வருமானத்திற்கு அஸ்திவாரமாக இந்தியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா இந்தியன்ஸ் ஒர்க் பண்றாங்க, அந்த ப்ராடக்ட்ஸை இந்தியன்ஸ் கன்சியூம் பண்றாங்க. அந்த நிறுவனம் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணலாம், வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், வெளிநாட்டுலேருந்து வருமானம் வரலாம். இருந்தாலும் டொமஸ்டிக்ல அந்த நிறுவனத்தோட வருமானம் ஈட்டப்படுகிறது. ஒரு கம்பெனி வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகுனா அது இந்தியன் கம்பெனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நெஸ்லே அப்படின்ற ஒரு ஸ்விஸ் கம்பெனி, ஃபாரின் கம்பெனி இருக்குல்ல, அது வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகுது, நெஸ்லே இந்தியா லிமிடெட்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்க அது கேட்கலாம், ஒரு ஃபாரின் கம்பெனியா வந்து இந்தியா லிஸ்ட் ஆகுது அப்படின்னா, நெஸ்லே வந்து ஒரு ஸ்விஸ் கம்பெனியாக இருந்தாலும் இந்தியாவில் அது ஒரு தனி லீகல் என்டிட்டியா ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ நெஸ்லே இந்தியா லிமிடெட் அப்படின்றது ஒரு இந்தியன் நிறுவனமாகவே அது இயங்கும். இந்தியன்ஸ் ரன் பண்ணுவாங்க, இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, இந்தியாவோட வளங்களை உபயோகிக்கும், இந்தியாவில் விற்பனை செய்யப்படும். இதெல்லாம் வந்து ஒரு இந்தியன் கம்பெனி போலவே நெஸ்லே இந்தியா லிமிடெட் ஒரு தனி செப்பரேட் என்டிட்டியாக ரன் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகிற கம்பெனியும் அந்த கம்பெனி வந்து இந்தியாவிலே ஃபிசிக்கலாக இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்கான பின்னணி. இப்போ ஒரு கம்பெனி வந்து இந்தியாவில் இயங்குது, இந்தியாவின் வளங்களை உபயோகிக்கிறது, வருமானத்தின் அஸ்திவாரமா இந்தியன்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிறுவனத்தின் பங்குகளை வாங்க வேண்டியது நம்மளுடைய தேவையை தாண்டி, நம்மளுடைய அவசியத்தை தாண்டி, நம்மளுடைய ஃபைனான்சியல் எதிர்கால செக்யூரிட்டியை தாண்டி அது நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய கடமை. நம்ம நாடு, நம்ம நாட்டின் வளம், நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட். இதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது செல்வா. நன்றி, வணக்கம்.